வணக்கம், இது ஜென்டாக்ஸ். நேற்று முன்தினம் 28ஆம் தேதி மாலை முரசு தொலைக்காட்சியில இரவு நெற்றிக்கண் நிகழ்ச்சியில பங்கேற்றேன். டால்பின் ஸ்ரீதர், பாரதிய ஜனதா கட்சி, வழக்கறிஞர் தமிழ்மணி, பத்திரிகையாளர்கள் பிரியன், பிரகாஷ் இவங்களோட நானும் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்றேன். Tamilnadu அமைச்சரவையில் மாற்றம், செந்தில் பாலாஜி பொன்முடி ராஜினாமா, அழுத்தமா அவசியமா, திமுகவின் கணக்கு என்ன அப்படிங்கிறது அந்த டாபிக், அந்த ஷோல டாபிக் அதுதான். ஏற்கனவே அந்த நிகழ்ச்சிக்கு போறதுக்கு முன்னாலேயே jenram மீடியால 2 வீடியோக்கள் இது தொடர்பாக வெளியிட்டு தான் போனேன். அதனால அந்த கண்டென்ட் வந்து இங்க திரும்பவும் பேசுவது என்னுடைய நோக்கம் இல்லை. அது பேரலையில ஒரு நேர்காணலும், jenram மீடியால ராமோட ஒரு நேர்காணலுமாக அது ஏற்கனவே jenram மீடியால இருக்கு. அதனால அதை பற்றி இப்போது இங்க பேசல. அந்த நிகழ்ச்சியில வேற ஒரு சம்பவத்தை மட்டும்தான் இதுல சுட்டி காட்ட விரும்புறேன். பொதுவாக இந்த நிகழ்ச்சிகள் எல்லாத்துலயும் ஒரு சிலர் பேசுறது வந்து முழுக்க முழுக்க அந்த தொடர்பில்லாத தனி நபர்கள் மீதான வன்மமும் அவதூறும் கலந்துதான் பேசிட்டு இருக்கிறாங்க. அதுல ரொம்ப ரொம்ப பர்சனலான தகவல்களையும் தற்போது அதிகமாக பேசுகிறார்களோ அப்படிங்கிறது ஒரு உங்களுக்கு பாக்குறவங்களுக்கே தெரியும். அந்த நிகழ்ச்சியில வழக்கறிஞர் தமிழ்மணி வந்து முதலமைச்சரை பற்றி கொஞ்சம் டிராகேட்டரியா பேசினாரு. அசம்ஷன்ஸ்ல சில விஷயங்களை பேசினாரு. அதை நான் கவுண்டர் பண்ணி பேசினேன். அது கொஞ்சம் சூடாக அந்த இடத்துல இருந்தது. அது திரும்ப நான் இங்க ஒரு உடவை சொல்றதுக்கு கூட எனக்கு விருப்பம் இல்லைன்னு வச்சு. ஆனா அந்த தனி மனிதர்களை முதலமைச்சர் மாதிரியாக இருக்கக்கூடியவங்க, முதலமைச்சர் அல்லது முன்னாள் முதலமைச்சர் அல்லது ஒன்றிய பதவிகள்ல இருக்கக்கூடியவங்க, இவர்களை பர்சனலாக அவர்களுடைய தோற்றம், உடல் நலம் அல்லது அதையெல்லாம் பற்றி ஒரு அசம்ஷன், ஒரு அனுமானம், அல்லது இவர்களுடைய கற்பனை, அல்லது அவர்கள் மேல நம்பிக்கை வராத அளவுக்கு மக்கள் மத்தியில சொல்லக்கூடிய பொய்கள், இப்படி பல்வேறு விஷயங்களை முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த பேசு பொருளுக்காக என்ன பேசணுமோ அதை தவிர, அந்த சப்ஜெக்டுக்குள்ள இருக்கிறத தவிர என்னென்னவோ பேசுகின்ற ஒரு டெண்டன்சி அதிகமாகிக் கொண்டே வருகிறது. அது வேற ஒன்றும் செய்ய முடியாது. அது அப்படித்தான், அந்த கல்ச்சர் இப்படி மாறி போன நிலைமையில அப்படித்தான் இருக்கும். அதுக்குள்ளதான் போய் ஏதாவது நமக்கு கிடைக்கிற நேரத்துல நாம நினைத்ததை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்று விரும்பியதை சொல்லிட்டு வரணும் அப்படிங்கிற நிலைமையில தான் நம்ம போக வேண்டியதாக இருக்கு. அந்த நேரத்துல தனிப்பட்ட இந்த நாகரிக குறைவாக சில விஷயங்கள் யாராவது பேசிட்டாங்கன்னா பெரும்பாலும் ஒரு மாதிரி அதை சகித்து கொண்டு வெளியில வந்துட்டு இருக்கிறோம், அல்லது சில சமயங்கள்ல அது எரிச்சலும் கோபமுமாக சில சமயங்கள்ல வெளிப்படுகிறது. இது ரெண்டுமே தான் நடக்குது. பட் அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்கள் கட்சி ரீதியாக அவங்க தலைவர்களை பற்றி இந்த கட்சிக்காரங்க சொன்னாங்க, அதனால நாங்களும் அந்த கட்சி தலைவரை பற்றி பேசுவோம் அப்படின்னு பேசுறது எல்லாம் ஒரு விதத்துல கட்சிகளால் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நிலைக்கு கூட வந்துருச்சோ என்னவோ தெரியல. ஆனா பொதுவான நிலைப்பாடுகளிலிருந்து, பொதுவான நிலைப்பாடுகள்னா இங்க கமெண்ட்ஸ் எல்லாம் போடுறவங்க மாதிரி, நீ பத்திரிகையாளர் திமுகவுக்கு இவ்வளவு தூரம் ஆதரவா பேசுற, நீ எப்படி பத்திரிகையாளர்னு வரலாம், திமுக ஸ்போக்ஸ் பர்சன் வா அப்படின்னு எல்லாம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி பொது பொது நிலையில இருந்துன்னு சொல்லல. திமுக ஸ்போக்ஸ் பர்சனா வராதவங்க, அண்ணா திமுக ஸ்போக்ஸ் பர்சனா வராதவங்க, அரசியல் விமர்சகர்களாக, வழக்கறிஞர்களாக, பத்திரிகையாளர்களாக வரக்கூடியவர்கள் கட்சி தலைவர்களை பற்றி, முதன்மையான நிலையில இருக்கக்கூடிய கட்சி தலைவர்களை பற்றி, அல்லது கட்சி தலைவர்களை விட்டுருங்க, Tamilnadu முதலமைச்சரை பற்றி அல்லது வேறு அமைச்சர்களை பற்றி பர்சனலாக அவதூறு சொல்லக்கூடிய விதத்துல பேசுவது அப்படி ஒரு அவசியம் என்ன அப்படிங்கிற கேள்விதான் இந்த நிகழ்ச்சியிலிருந்து வருது. அப்படி ஒரு தேவை என்ன? பர்சனலாக பேச வேண்டிய தேவை என்ன? நீங்க இந்த தேவர் மகன்ல வர்ற மாதிரி தான் ஒரு சிலர் அப்படி பேசும்போது அதுக்கு பதில் சொல்ல யாராவது முனைகிறார்கள் என்றால் அவர்களும் அந்த மாதிரி பேச வேண்டிய ஒரு ஈர்ப்புக்கு ஆளாகிறார்கள். அது ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான டெவலப்மெண்ட். அதுதான் உங்களை மாதிரியே என்னையும் அறிவாள் தூக்க வச்சுட்டீங்களேடா அப்படின்னு தேவர் மகன்ல கடைசியில கமலஹாசன் சொல்ற வசனம் தான் இந்த மாதிரி இடத்துல நினைவுக்கு வருது. அது தேவையில்லாதது. கட்சிகள் மீது, ஆட்சியின் மீது விமர்சனம் செய்வதற்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, அதையெல்லாம் பத்தி பேசுங்க. தனிப்பட்ட முறையில மனிதர்களை பற்றி ஏன் பேச வேண்டும்? உருவக்கேலி அல்லது பேச்சில இருக்கக்கூடிய தடுமாற்றம் அல்லது வேறு ஏதாவது அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை பத்தி எதுக்காக பேசணும்? அல்லது இல்லாதது கற்பனையானது போன்ற விஷயங்கள் எல்லாம் இட்டுக்கட்டி எதற்காக பேச வேண்டும்? என்ன sources of information, confirmed sources of information என்ன இருக்கு இதையெல்லாம் பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு அப்படிங்கிற பல கேள்விகள் அதுக்குள்ள இருக்கு. யாராவது ஏதாவது சொன்னதை அப்படியே வந்து சொல்லணும்னு இதே கட்டாயமா உங்களுக்கு? அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர்களும் அங்க யாரும் வர்ற மாதிரி தெரியல. இருந்தாலும் உங்களுடைய வன்மம், இருந்தாலும் உங்களுடைய தான் நினைத்ததை சாதிக்க வேண்டும், தான் விரும்பியதை தான் ஆதரிப்பதை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்ற உந்துதல்ல எதிரே இருக்கக்கூடியவர்களை எந்த லெவலுக்கு வேண்டுமானாலும் போய் அடிப்பது அப்படின்ற ஒரு மனநிலை எங்கிருந்து வருகிறது அப்படிங்கிற கேள்வி முக்கியமான கேள்வியாக இருக்கு. இது எல்லாருமே இதை பற்றி திரும்ப திரும்ப யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அன்றைக்கு அந்த நிகழ்ச்சி முடிச்சுட்டு வரும்போது ஒரு உணர்வு தோன்றியது. அதுக்கப்புறம் நேற்று news18 தொலைக்காட்சியில சொல்லதிகாரம் நிகழ்ச்சியில கலந்து கொண்டேன். அதுல திராவிட மாடல் 2.0 ஏழாவது முறையாகவும் திமுக ஆட்சி, முதல்வரின் பேச்சு நம்பிக்கையா பரப்புரையா அப்படிங்கிற தலைப்புல பாலவேல் நிகழ்ச்சியை நடத்தினாரு. திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ராஜீவ்காந்தி, பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து டால்பின் ஸ்ரீதர், மதுக்கூர் ராமலிங்கம், சேலம் மணிகண்டன், மார்க்சிஸ்ட் கட்சியிலிருந்து மதுக்கூர் ராமலிங்கம், வழக்கறிஞர் சேலம் மணிகண்டன், இவர்களோடு நான் அப்படின்னு 5 பேர் இந்த நிகழ்ச்சியிலையும் கலந்து கொண்டோம். இதுலயும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான தனி மனித விமர்சனங்கள், நிகழ்ச்சிக்கு தொடர்பில்லாத சில விஷயங்கள் பேசுறது எல்லாம் வரத்தான் செய்யுது, வருது. பட் என்ன செய்யறது, அது வருது. பார்ட்டியிலிருந்து ஆட்களாக பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து ஒருவரும் திமுகவிலிருந்து ஒருவருமாக அங்கு இருந்த காரணத்தினால கட்சி தொடர்பாக வரக்கூடிய அவதூறுகளை அவர்களே கவுண்டர் செய்தார்கள். அதனால அது வந்து ஒரு மெயின் இஷ்யூவாக ஃபிளார் அப் ஆகல. ஆனாலும் அந்த டெண்டன்சி வந்து வருது. இனி ஒரு வருஷமும் இப்படிதான் இருக்கும், எலெக்ஷன் முடியிற வரைக்கும் அப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரியுது. ஆனா தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அது குறைஞ்சிருமா அப்படிங்கிற, அதாவது அதற்கான உத்தரவாதமாவது இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதுவும் அதற்கான உத்தரவாதமும் இல்லை. அப்ப இனிமேல் இதுதான் தொடர் நிகழ்வுகள் அப்படின்னு ஆகிவிடும் என்றால் அதற்குள்ள எப்படி வேலை செய்வது அப்படிங்கிற கேள்வியும் ஒன்று முக்கியமான கேள்வியாக எழுந்து நிற்கிறது. இதுதான் அந்த ரெண்டு நிகழ்ச்சியில உண்டான இஷ்யூஸ். அந்த நிகழ்ச்சியில பேசினது. அதுல உள்ள பேசுபொருள் 200 சீட்டு அல்லது மீண்டும் திமுக ஆட்சி அப்படிங்கிறது எல்லாமே ஏற்கனவே பல முறை பேசியிருக்கக்கூடியதுதான். இன்றும் கூட நியூஸ் 7ல அதே மாதிரியான தலைப்பு ஒன்றில் நான் கலந்து கொள்கிறேன், அந்த நிகழ்ச்சியிலையும் கலந்து கொள்கிறேன். கிட்டத்தட்ட அது எல்லாமே கண்டினியூஸா இன்று இருக்கக்கூடிய கூட்டணியின் நிலைமை, தலைவர்களுடைய ஸ்டேச்சர், இதை ஒட்டி தான் திட்டங்கள் அல்லது அரசின் திட்டங்கள் மக்களிடத்துல போய் சேர்ந்திருக்குதா, இல்ல அரசு உயர்த்திய கட்டணங்கள் மக்களை சென்று அடைந்திருக்கிறதா, இது யார் யாரு என்னென்ன நிலைப்பாடுகளை எடுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து அந்த விஷயங்களை எல்லாம் பேசுவோம். அது எல்லாமே புரிந்து கொள்ளக்கூடியது, எல்லாருக்கும் புரிந்து கொள்ளக்கூடியதுதான். இன்னும் விமர்சனங்களாக வரக்கூடிய பல விஷயங்களை பத்தியும் பேசணும். அது நாளைக்கு பேசும்போது அதை பற்றி எல்லாம் பேசலாம், அல்லது நாளையோ நாளை மறுநாளோ பேசும்போது அதை பேசலாம். இன்றைக்கு இதோட jenram ஜென்டாக்ஸை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.